ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயனன்.
நான் கவுதா
ம் சொல்லுங்க அம்மா.
அம்மா
அடுத்து ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆமாம் எங்கே நிற்கிறோம்?
கவுதா நாங்கள் முத்தத்துல நிக்கிறோம்.
நாங்கள் வீட்டாக நிற்கிறோம்.
எங்களோட
அந்த முத்தத்தில் நிற்கிறோம்.
சரியா முத்தத்துல நிக்கிறோம்.
வீட்டு முத்தத்தில் நிற்கிறோம் என்ன?
முத்தத்தில் நிற்கிறோம்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்யுது. நம்ம
மழை பெய்து பூக்கண்டெல்லாம் சாதா பிறண்டு கொண்டு வந்துட்டு.
இல்லை டப்பனே நான் அந்த அதுக்குள்ளே போகிறீங்க.
ஓ ஏன்னு சொன்னால் அதுதான் நாங்கள் இப்போ வெட்ட போகிறோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா நேற்று கொஞ்சம் காற்றும் மழை சொட்டு மழையும் பெஞ்சது.
மழை
அப்போ எல்லாம்
இன்றைக்கும் பெஞ்சு
இன்றைக்கும் பெய்த காலமே.
சரிஞ்சு மரமெல்லாம் பூக்கண்டு வரலானே அப்போ சரிஞ்சு இருஞ்செல்லாம் இருக்குது.
ம்
அப்போ நாங்கள் அதை கொஞ்சம் வெட்டி சேப்பாக்க போகிறோமே.
சரி பார்க்க மொத்தம் பாருங்க,
இந்த பினுசுன்ற மூத்த பாருங்க என்ன மாதிரி சேப்பாக்கி கிடக்கண்டு. அதே மாதிரி வந்து இப்போ எங்கட வீட்டு பூ மரங்களையுமே வந்து நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி என்ன செய்ய போகிறோம், டெக்கரேஷன் பண்ண போகிறோம் என்ன. ஓகே, அப்போ அதைத்தான் வந்து இந்தியன் வீடியோவில் வந்து போட போகிறோம்.
மேக் பண்ண
ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல் வந்துங்கிற சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணு.
ம்
நாங்கள் போடுற டெக்கரேஷன் வீடியோ உங்களுக்கு வரும்.
ஓகே, தொடர்ந்து வீடியோ வரும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வடிவாங்க எங்களோட பூ மரங்களை காட்டுவோமே. நாங்கள்
பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பூக்கள் தான் நாங்கள் தெளிப்படையில கரண்ட் பிடிச்ச மாதிரி இருக்கு.
இது பாருங்க, இங்கே பாருங்க என்ன வழியில் முழுந்து வைக்கிறாங்க. நாங்கள் இதெல்லாம் ரெண்டு வீடியோவே எடுக்கிறோம் நாங்கள்.
ஓ அப்போ நீங்கள் இப்படி பிடிக்கிறதுல பார்க்க மொத்தமாக அவ்வளோ போதே நான் வேணும்.
அப்போ நாங்கள் இதில் வெட்டுவோம். ஆ இதை இதை வெட்டுவோங்க.
ம்
இதை இதை வெட்டுவோங்க.
இதை வெட்டுவோம் அம்மா.
நாங்கள் உளுந்து வைக்கிறாங்க.
இந்த கீழே கிளம்புல வந்து வெட்டிடு. நான் மட்டும் நான் மட்டும் மீன்ஸ் இது உங்களோட விட வண்டி நாடுறா உங்களோட விட வண்டி
ம் எல்லாம் முடிஞ்சுதான்
நீந்தாங்கோ. நாங்கள் உங்களோட பூ மரங்களை அப்படி சேவ் பண்ண போகிறோம்னு காட்டுறோமா. உங்களுக்கு சில பேர் அந்த மாதிரி நேரங்களில் இதுபோல் வந்து நாடுறது நம்ம வீட்டுகளுக்கு என்ன நான் பண்றேன்
ஓ இப்போ நட்டாலும் பட்டும் இதை வெட்டுங்க.
அது நைஸா அப்படியே விருத்தெல்லாம்
மேலே சார்ந்து
ஏழாம் இல்லை.
வந்துடும்.
சார்ந்து இருக்கிறாரு.
ம் இது என்ன நம்ம லீஸ்டோ?
ம் ம்
நாங்கள் எப்பயாச்சும் இருந்துட்டு சமையல் வீடியோ செய்கிறதுக்கு வந்து முக்கியமான ஒரு அமைப்பான ஒரு இடம் உண்டு நம்ம.
ம் இது வெட்ட வேண்டாம், இது வேண்டாம், இது வெட்டாது.
அப்போ அதனாலே இதை நாங்கள் நீட்டாக செய்ய போகிறோமே. வேணும் இது மட்டும் வேணாம்.
சரியா பார்க்குற உண்மையில அழகா இருக்கு.
இது வந்து முன்னுக்கு வேறு சைட்டு வலை வெட்டுவோம்.
சைட்டால் ஓ சைட்டால் ஒதுக்கி விடும். ம்
மழையல் பெஞ்சா நம்பி வெட்டலாம் தலைக்கு நம்ம.
ம் இதே மட்டுங்க கீழே தூங்குறோம்.
அது என்ன மரம் தெரியுமா? லீஸ்டோ ஆமா செடிக்கையிலேயே
எது?
ஓ இது லீஸ்ட், இது கோவா
சரி
அம்மா அம்மா கண்ட ஒன்று நடுவா.
சரி, இது விட்டாங்க காணும். வடிக்கிட்டாங்க வீடியோ.
அது வீடியோ பாடுறாங்க.
லெவல் படுத்தினா சரி. ஓகே, சரியோ?
ம் சரி சரி.
இது என்ன வடிவா பாருங்க ஃபர்ஸ்ட் இங்கே கிட்ட வேணும்.
உண்மையாக காட்டுங்க.
பாருங்க,
உண்மையில என்ன என்ன வடி பண்ண பாருங்க.
என்ன ஒரு வடிவேன்னு பாருங்க.
சிவப்பு கலர்ல இருக்கு.
சொத்த புரோட்டா.
கிட்ட கொண்டு இருக்கணும் அப்படி கொஞ்சம் காதுவா எடுக்கும் நீ. ஓகே, மற்றது பார்த்தீங்கன்னா இது என்னம்மா? இது என்ன பூ?
செம்பருத்தி
இது மல்லிகைப்பூ.
மல்லிகைப்பூ.
இது வந்து என்ன பூன்னு
இது
பெரியம்மா இது வெட்ட வேண்டாம்
மறக்காம கமெண்ட் பண்ணுவோம்.
ஏ வெட்ட வேண்டாம்.
பெரியம்மா, வடிவா இருக்கு.
இதுல இது கொஞ்சம் கீழே கீழே சைட்டில் வந்துருக்கு.
இது சைட்டால சைட்டால ஒதுக்குவோம். ம்
நான் ரெண்டு மூணு வெட்டு வெட்டு தாங்க.
கொடுங்க கொடுங்க. ஆ சரி.
ஓகே
ம்
வெட்டுறேன் வெட்டுறேன், இதை மட்டும் வெட்டு. நான் குளிக்கிறீங்க, இதை வெட்டுங்க.
சரி சரி, என்ன விட்டாதீங்க.
ஆ
சரி, என்னம்மா இதுகள் வந்து நாங்கள் இப்போதைக்கு வெட்ட மாட்டோம்.
சரி சரி. ஓ பாருங்க,
இது தூங்க
ஏன்னா
இது சொந்தக்கு
இது அங்கே வடிவா இருக்கு.
எல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு பூக்குது வேற என்ன மாதிரி இடம் வந்து நாங்கள் முதல்ல உங்களை காட்டியிருப்போம் வந்து எங்கட வீட்டு பூ தோட்டம் வந்து அதைத்தான் வந்து இப்போ கொஞ்சம் நாங்கள் வெட்டுறோம்.
நாங்கள் ஏற்கனவே வெட்டினது தானே. இது பாருங்க,
அதை காரணம்
இதை வெட்டுங்க, இதை வெட்டுங்க,
இதே பாருங்க. இதே
இந்த பூக்கண்டு வழியா பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்ன எடுங்க, வந்து பார்த்தீங்க இந்த வடிவா
நாங்கள் டிசைன் டிசைனான பூக்கண்டுகள் வந்து நாங்கள் வைக்கிறையில கொமனா வந்து இப்படியான ஒரு முதலே வச்ச பூக்கண்டுகளை வச்சுக்கிறோம்.
இது.
ஏன்னா ம் சரி, வெட்டது
ம் பாருங்க, இந்த வடிவா இருக்கு. இது வெட்ட தேவையில்லை. இது வெட்ட
இதை வெட்டுங்க. லிஸ்ட்
லீஸ்ட் வெட்டது.
இந்த இதே வெட்டி விடுங்க மேலே.
ஓ பாம்பு மாதிரி இருக்கிறது.
இது பாருங்க, அந்த லீஃப் இதே நல்ல அழகா இருக்கு.
என்ன மரம் கொண்டு வந்தீங்க?
இது யாரும் அந்த பூ இந்த மரம் வச்சது?
இது நான் தான் கொண்டாந்து வச்சேன். நான் விலைக்கு தான் வண்டிகள். இதே மட்டும்
எங்க ரோட்ல இருந்த வச்சிருப்பீங்க. கௌதம் கதையங்க அவன்.
அது பாவம் சளி.
ம் எங்க சித்தப்பா மாதிரி அவன். இது மட்டும் இல்லைனாம்மா, இது வந்து எங்களோட வீட்டை இந்தியாவில் இந்த பூக்கண்டு இந்த வெள்ளை பூ மரம் வந்து நாங்கள் அநேகமாக வந்து ஓ
இது வெட்ட இது நித்திய இல்லையா? நீ என்ன இந்தாங்க,
இதை வீட்டை வருமா
நித்தியாலியானி
இது பாருங்க பூ
நித்திய
வெட்ட போறீங்களா?
பூவை இல்லை
வெட்டத்தை இல்லைனாம்மா
நித்தியா நின்று நானே பிரட்டி விழுத்தி போட்டுச்சுன்னா காத்துக்கு விழுந்துட்டேன்.
ஏன் விழுத்து நீங்கள்? ஆ
அப்படித்தான் தெரியாது கொஞ்சம் பிள்ளைய.
ஓகே, மற்றதையும் நாங்கள் அங்கேயும் பூ மரம் வந்து அந்த அலரி மரமோ அது அந்த சொல்றது நம்ம அது எது அலரி?
அருள் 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 பூ. ஆனால் இன்னும் பூ பூத்து பூத்து தான்.
பூத்துட்டு. ஆமா பூத்துட்டு
ம்
எங்க
பூத்துட்டு அங்கே இருங்க.
இது இதோ
எங்க
இப்போ இதுல நின்றது நான் காலமா பார்த்தேன்.
பெருமா, இது இது
இல்லையா, அதை காண இல்லையா, அதான்
இப்பதான்
ஆறு பட்டி கிடக்கு.
ஆரம்பட்டே இல்லை. பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து அலரி மரம். இது என்னம்மா
அது
அலடி பூ காலமா அம்மா ஆயிட்டுட்டா.
அலரி மரம் வந்து சரிஞ்சு அப்படி விழுந்துட்டு சரியா போகுது.
காலப்பழம்.
இது என்ன செய்வோமாம்மா?
விடுங்க, அதை கழுத்துக்கு விடுங்க.
அது இருக்கட்டும், விடுங்க.
இப்படிதான் கிடக்குதுன்னு
அது சைட்டால் ஒதுக்கி விடுங்க. இதே ஒதுக்கி விடுங்க. இவ்வளோதான் ஒதுக்கி.
வெட்டலாமா? பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை இதே மட்டும் இந்த
பரவாயில்ல,
ஏதோ அலரிக்காதுண்டா சாதனம்னு சொன்னானுங்க.
அடே அந்த அலரி இல்லையடா, இது
அப்ப
இது வேறு.
இது சிவப்பு பூவாடா.
அது பரவாயில்ல.
ம்
அலரி
நான்
இது
மரம்ண்டு தான்
வார
ஒரு ஒரு ரோட்டம் தான்.
சொல்றது.
பௌர்ணமிக்கு சாப்பிட்டு காட்டுறேன்.
ம்
என்ன வடிகால் இந்த மூக்கு முக்கில.
ஏன் பெரியமா சும்மா எல்லாம் பட்டுறீங்க வடிவானதுல?
எந்த எந்த பௌர்ணமிக்கு
ஆ விடுங்க. ஆ
எந்த பௌர்ணமிக்கு சாப்பிட போற அரளிக்க?
நான் வார பௌர்ணமி
ஏ
ஏங்க இதே பட்டி விடுங்க.
இது வீட்டு அப்படி உண்டு.
இதெல்லாம் சரியா இல்லையா?
ஓ
இது முதல்ல சரிஞ்சதா இருக்குது, வெட்டி விடுவோம்.
ம்
மரத்தல்ல கொடுத்தா முப்பது ரூபா.
ஆ தூக்கம். சரி ஓகே, இது வந்து இதையுமே வெட்டுவோமா?
சரி வாங்க, அங்கால வாப்போம்.
பூமரங்களை தான் நுளம் பிடிக்கிறது தெரியுமா?
வாங்க. அது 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 வெட்ட தேவை மினிஸ் அதில் தூக்கிட்டாங்க, அதோட போடுவோம்.
தூக்கணும் உங்களோட இதில் கூட குப்பையில தூக்கணும். தூக்கணும் தூக்கணும், அதோட போடுவோம் மீன். வேலையை செஞ்சால் ஃபுல்லாக நீட்டாக செய்யணும் தெரியுமா? ஓகே கௌசியன், வேறு என்ன செய்யணும்?
ஓ
இங்கே இதே மட்டும்
ஆமாம், அவ்வளோ பட்டியாச்சா? வேறு என்ன மட்டும் ஏதாச்சும் வாங்க. பெப்புக்கு பக்கத்தில் வந்து பூ மரம் வந்து முறிஞ்சிருக்கு.
இங்கே வேறுங்க. இது ஒரு டிசைன்ல இருக்குது.
இது பூ மரம் இல்லை, இது அந்த ஒரு தென்னை மரம் மாதிரி ஒரு டிசைன் ஆன இது வந்து.
தென்னை மரம் மாதிரி
தென்னை மரம் அந்த நிஜாம் பாக்ஸ்
மேலே தூங்கு வரைய மட்டும்.
என்ன பெருசாக முதல் சின்ன நான் வாங்கினது என்னம்மா என்ன மாதிரி வளர்ந்துட்டு.
ம்
ஆனால் பயன் தான் தரா. என்ன மினுசு
இப்போ பதினஞ்சு வயசு வரும்.
வடிவு தருங்க இது.
ஆ வடிவு தருமையா
ம்
இதெல்லாம் ஏன் வெட்டுங்க? இது கேட்டு
வடிவில் ஆகுது.
வெட்ட வெட்ட ஆசையா இருக்கு. என்ன என்ன
அதுதான் ஆமாம். சரிங்க, வேற என்ன வெட்டணும்?
ஓ இங்கே இதே மட்டும் கொஞ்சம்
இந்த ஒரு மட்டும் போறீங்களே நல்லா லவ்யோ
குழாவி கவனம். ம்
அப்படின்னா வெட்டக்கூடாது.
காஞ்ச கோழி குஞ்சு வேணும்.
கோழி குஞ்சு.
ஓ
எங்கடா சின்ன நான் காட்டி நம்ம இருக்கா.
ம் சின்ன காட்டின கோழி குஞ்சு.
சரி, இதை விடுங்க.
இந்தியா நான் சின்ன நான் முதல்ல இருக்க அண்ணி வளர்த்தவான்னு சொன்னோம். அந்த கோழி குஞ்சை பாருங்க என்ன மாதிரி வளர்ந்துட்டு இருந்து.
I love
இது தாங்க விற்க மாட்டோமா, சாக மாட்டோம், கூட்டுக்கே இருக்கணுமா. ஓகே, வேற என்ன?
சரி மினி சைடில் போட்டுட்டு வாங்க. இல்லை சரி,
இது பூச்சி ஒரு மருந்து ஒரு இது வந்து என்னம்மா ஒன்றும்
குழாவி குழாவி தட்டிட்டாங்க. வாங்க. இது மட்டும் இது
இது வேண்டது வேண்டது. ஓகே கௌசிக், அதை கொண்டா காட்டுவோம் மேடம். இங்கே
ஒரு
ஒரு ஆளை வடிவா கொத்தி சாப்பிடு.
உங்களுக்கு வேணுமெண்டா சொல்லுங்க, ஆயிரம் ரூபா உண்டு. என்ன முட்டையோட தருவோம், முட்டையோட.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை
அந்த டெல்லி மரத்தை கொஞ்சம் பட்டி விடுங்க.
நெடி மாதம் எட்டு எட்டு வியல்
தனிச்சா இங்கே நாங்கள் நம்ம வெட்டுறோம்.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வருது.
கொண்டாங்க. நெல்லி மரத்தை காட்டுவோமா?
பிளாமரம் என்ன ஒரு வேலை காக்க மாட்டேன். ஒட்டு ஒட்டு ஒட்டு
இது வேற எங்களோட பிளா மரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளர்ந்துட்டு இருந்துச்சு.
முப்பது வருஷமா இருக்கு, முப்பது வருஷமா
நெல்லி நெல்லி காய்
இது வச்சு ஒரு வருஷம் கீழுக்கு வந்து இந்த மிளகா கண்டு மிளகாய் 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 நான் தான் வச்சுறேன்.
என்ன மிளகா மிளகாயோ
கொட்டை கொட்டை
என்னடா போய்
கொட்டை போட்டேன். அம்மா என்ன செய்றீங்க நீங்கள்?
எனக்கு வரத்துக்குன்னு ஒரு
என்ன இவ்வளோ மிளகாயோ?
எங்களை கிட்ட நிற்கிய கிட்டி நிற்க வினசுக்கு நோவுதான்.
நெல்லிக்காய் இருக்கா காட்டுங்க.
நெல்லிக்காயில காய்ச்சி
நீங்க ஒருத்தர் உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன். சரி காணு.
ம்
இந்த மிளகா மரத்தை சும்மா தாழ்வு சேவ் பண்ணி விடுங்க.
எது
மிளகா மரம் மாலை மயங்கும் நேரம் வெயில் என்ன
நெல்லி மரத்து நெல்லிக்காய் காட்டுங்க. சரி போதும் போதும்.
இது வேணுமா?
அசிச்சு பார்ப்போம்.
நெல்லிக்காய்
புளிக்குதாண்டு பார்ப்போம்.
பாப்போம்.
களி போட்டு களி போட்டு களி தான் சாப்பிடுவோம்.
இல்லை மரத்துல இருந்து
என்ன ஆசியர்
ம் ம்
ஃப்ரெஷ்ஷாக தான்
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எங்களோட வீட்டை மரங்கள் தான் ஃபுல்லாக வந்து மரம் தான்.
காட்டு மாங்கண்டை போய் வெட்டு
மேலுக்கு மாமரம். இங்கே மாங்காய் உங்களுக்கு காட்டுறோம். சொன்னா மாங்காய் சாப்பிட்றீங்களோ? இங்கே வந்து எங்களோட வீட்டிலேயே வந்து ஆஞ்சினாங்க. அதே சமயம் வந்து மாங்காய் வந்து பின்ன சாயப்படுறாங்க. நம்ம சார் ஏற மாட்டீங்களா?
ஏற்றி விடுங்க.
என்ன நீங்கள் வர்ற வர்ற
அவன் நம்ம தான்
சரி ஏன்
தெரியாது தெரியுமா? கள்ள மாங்காண்டா கொஞ்சம்
ஓகே, இது வந்து எங்களை வீட்டு மாமரம் தான். ரெண்டு மாமரம் நிற்குது. அதில் வந்து சின்ன மாமரம் அது, இது பெரிய மாமரம் அது. ஓகே, ஒண்டாயிரம் ஒண்டாயிரம் என்ன
இது பால்.
பால
கண்ணுக்கப்பா இதை விட இந்த பேம்பேம் இருக்கும். நாங்கள் வெட்டி எறிவோம் வெட்டி எறிவோம் வந்து அது பெருசாகவே வந்துட்டு என்ன மாதிரி வந்து
கொஞ்சம் நெல்லிக்காய் பாஸ் பண்ண.
ஒரு ஆட்டம் கொண்டு ஆட பெருசு ஆட என்ன ஒரு ஆடு என்ன ஒரு ஆடு வாங்க பின்ன
இதுதான் கல்லு.
நாங்கள் வாங்க காட்டுவோம். என்ன பின்ன?
அதங்கட இதங்கட
ஐயோ அநியாயமாப்பா.
பரம்பரை பரம்பரையா குத்தி சாப்பிடுது
ம் இங்கே இந்த மழை டைம் மாங்காய் சாப்பிட எப்படி இருக்கு?
வலிக்கும்.
சாப்பிட்டு பாரு பின்ன. அதே சமயம் கவுத்து வந்து வாய் ஊறி கொண்டு இருக்குண்ணா நெல்லிக்காய் அப்படி இருக்கு. ஓகே, இதான் அந்த வீடியோ. வீடியோவில் ஒன்றுமே இல்லை. இதுதான் வட்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கஞ்சல் இதையுமே வந்து க்ளீன் பண்ணணும். அதாவது அந்த காணிக்கை போடணும். ஒரு அம்மா என்ன சொல்ல போறீங்க?
ரொம்ப
என்ன சொல்கிறோம், எல்லாம் வெட்டி போட்டோம்.
வாங்க இல்லைங்க.
கடைசி கட்ட சொல்லுங்க.
ம் அடுத்த தரம் மலரேக்க பார்ப்போம்.
ம் அதெல்லாம் மற்ற மறைக்க வளரக்க பார்ப்போம்.
மலரேக்க. ம்
முடியும் முடிப்போம் எனக்கு அப்படியே தூக்கணும் தூக்கணும்.
ஓ உடம்பெல்லாம் அன்னைக்கு இது புறா தான் தூக்கணும்.
ம் துரத்துல ஒன்றும் நம்ம கலந்துடும்.
ம்
அப்படி தூக்கிட்டு
ஆ வெளியே போய் தள்ளுவோம்.
ம்
எடுத்து நான் வினுசு அப்படி மூட
வாங்க.
மலைக்கு வந்தங்கிற வீட்டை நடந்த வேலையில பார்த்தீங்களா எப்படி?
வாங்க மறுபடியும்
இது நீங்கள் அள்ளி பண்ணணும் கொஞ்சம். பார்க்குறாங்க பேசி நம்ம சாயந்தரம் நான் ஏன் வேலை வாங்குவீங்க?
என்ன திருப்பி சொல்லுங்க.
ரைட் மீன்ஸ் கொண்டா வருகை வருகை என்று உங்களை வர வைக்கின்றோம். இது வந்து இல்லை வேணாம், கொண்டிட்டு வேண்டாம் கொஞ்சமா.
அவன் பொறுக்கி போடுங்க.
எங்க காணிக்க கொண்டு வரீங்களா? வாங்க வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா வினஸ் என்ன செஞ்சிட்டோம்?
எல்லாம்
நாங்கள் எல்லாம் அலுவலும் முடிச்சிட்டோம். என்ன எல்லாம் முடிச்சாச்சு.
சகல அலுவலுமே வேலை எல்லாம் ஃபுல்லாக முடிச்சிட்டோம்.
எல்லாம் செஞ்சு நாங்கள் இங்கே எங்கேயோ அங்கே வளர்ந்து நிற்கிறோம்.
ஆனால் அதுபோல் எல்லாம் நாங்கள் வெட்டிடலாம். நம்ம முறைக்கு வெட்டிக்கிறோம். காட்டுக்கோம் மதிலுக்கு வழியால் இல்லாமல் வந்துட்டுது.
அது படிக்க அது படி.
இதே வந்து இன்னும் கொஞ்சம் மழை பெய்யட்டுமே நம்ம அப்போ நாங்கள் வெட்டுவோம்.
ம்
ஏன்டா அதில் இருக்கிற இதுகள் வந்து மதிலில் இருக்கிற பெயிண்டுகளை வந்து தனியாக போய் ஆக்கிடுமே என்ன.
ம்.
அப்போ அப்பா வந்து கத்துவார்ல பேர் அந்த அளவு வந்து இருந்த வாடில்லை.
ம்
ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
உங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் பாரு. நீங்கள் ரெண்டா எங்களோட பூக்கொண்டு வீடியோ இன்றைக்கு பார்ப்பீங்க.
வணக்கம்.